ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையில் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளினுடைய வல்லமையான வார்த்தையோடு சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒவ்வொரு வாரமும் வார்த்தை என்பது வாழ்வாக்கக்கூடிய அற்புத மருந்தாக நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த ஆன்ம உணவை உண்டு எல்லா மக்களும் கடவுளுடைய திட்டத்தில் இணைந்து பயணிக்க உங்களை அன்புடன் அழைத்து நிற்கிறோம். இறைவனுக்கு நம்ம எல்லாரையும் காப்பாற்றணும், எல்லாரும் அவருடைய பிள்ளைகள் மீண்டும் அவரிடத்துல ஒன்று சேரணும், இது ரொம்ப விருப்பம். ஒரு வீட்டுக்கு போயிருந்தப்போ அந்த வீட்டில் ஒரு தாய் தந்தை வயதானவர்கள், அவர்களுக்கு நிறைய பிள்ளைகள் பிறந்தார்கள். ஒரு 8-9 பேர் கிட்ட பிறந்தார்கள். அப்போ அவர்கள் சோகமாக இருந்தார்கள். அவர்களிடத்துல பேசும்போது, என் பிள்ளைகள் எல்லாம் வெளியில போயிட்டாங்க, எல்லாருமே வெளியில இருக்கிறாங்க, இப்போ எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி எங்களுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா, எல்லா பிள்ளைகளும் ஒரு நாள் வருவாங்க, ஒரு நாள் வந்து எங்கள் வீடுகளுக்குள்ளே அப்படியே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்கும், என் பிள்ளைகள் எல்லாம் பேர பிள்ளைகளோட வந்து நிற்பாங்க, அப்போ எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லாம் ஒரு வாரம் அப்படி இப்படி இருந்துட்டு எல்லாரும் போயிடுவாங்க, அப்புறம் மீண்டும் எங்களுக்கு ஒரு தனிமை அப்படின்னு சொன்னாங்க. ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் என்ன விதமான ஒரு மகிழ்ச்சி எதிர்பார்க்கப்படுது பாருங்க. காசு இருக்கு, பணம் இருக்கு, வீட்டுக்குள்ள எல்லா ஜாமானும் இருக்கு, ஆனா அங்க இருக்க வேண்டிய உறவுகள் இல்லை. அதுதான் வேதனையாக அவர்கள் வருத்தப்பட்டு சொன்னார்கள். இதுதான் கடவுளுடைய உணர்வும் கூட. கடவுளுக்கு உலகமே அவருடைய படைப்பு தான், ஆனா அதுலலாம் அவர் மகிழ்ச்சி கொள்ளவில்லை. அவருக்கு ஒரே ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, அவர் கூட்டி சேர்க்கிற போது என் பிள்ளை அங்க நிக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார், என் மகளோ என் மகனோ அங்க நிக்கணும், என்னோட நிக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். இது கடவுளுடைய விருப்பத்திற்குள்ள இருக்கிற ஒரு காரியம். ஆகவே தான் அன்பு பிள்ளைகளே, கடவுள் நம்ம எல்லோரையும் நல்லது செய்து கடவுளுடைய காரியத்தை அறிந்து செயல்பட்டு நம்ம என்ன செய்யணும், ஆண்டவருக்குள்ள வரணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். இந்த அழைப்பை நீங்களும் உணர்ந்து கொண்டு பயணிப்பீர்கள் என்று கடவுள் விரும்புகிறாரு, எதிர்பார்க்கிறாரு. ஆகவே இந்த சிறப்பான திருவருகை காலத்துல ஒரு தயாரிப்பின் காலத்துல நம்ம இருக்கிறோம். தயாரிப்பு. ஒரு மகன் வந்து குருவானவர் சொல்லிக்கிட்டே இருந்தாராம், இது தயாரிப்பின் காலம், தயாரிங்க தயாரிங்கன்னு. அந்த பையன் போய் வீட்டில் போய் அம்மாண்ட சொன்னானா, ஃபாதர் தயாரி தயாரிங்கிறாரு, நீ ஏதாவது தயாரிக்கிறியா? முறுக்குக்கு மாவு அரைக்கிறியா? அதிர்ஷ்டத்துக்கு மாவு பிசைஞ்சு வச்சியா அப்படின்னு சொன்னானா. பாருங்க அன்பு பிள்ளைகளே, கடவுள் வந்து இன்னைக்கு தயாரிப்பு அப்படின்னு சொல்லுவது வந்து இந்த உலக தயாரிப்பை பற்றி அல்ல. இன்னைக்கு கடவுள் சொல்லக்கூடிய அழைப்பு, கொடுக்கக்கூடிய அழைப்பு என்பது ஆன்மாவை குறித்த ஒரு தயாரிப்பு. கண்டிப்பா அதுக்காக நம்ம திருவிழாவுக்கு செய்ய வேண்டிய முன் தயாரிப்புகளை நீங்கள் அதையும் நீங்கள் கவனமாய் செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த தயாரிப்பினுடைய காலத்துல தான் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு தலைப்புல நம்மளை கடவுள் வந்து சிந்திக்க அழைக்கிறார். இந்த வாரம் வந்து போன வாரம் வந்து ஒரு நம்பிக்கையினுடைய வாரமாக சிந்தித்தோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி, ஒரு அமைதின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். மகிழ்ச்சி வராது, அமைதி, பீஸ். இந்த இரண்டாவது மெழுகுதிரியை கொளுத்தி இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இந்த இதுல வந்து சண்டே பூசையில் நீங்க பார்ப்பீங்க, அவங்க வந்து இரண்டாவது கேண்டில் கொளுத்துவாங்க. அந்த கேண்டில் அமைதியின் கேண்டிலாக இருக்கிறது, அந்த ஒரு மெழுகுதிரியாக இருக்கிறது, அமைதியின் ஒளி. அதாவது பெத்லஹேம் கேண்டில் என்று சொல்வார்கள். பெத்லஹேமிலிருந்து தான் ஆண்டவர் உதித்தெழ போகிறார் என்கிற ஒரு அடையாளத்தை அடையாளப்படுத்துகிற ஒரு மெழுகுதிரி இந்த ஒளி. அப்போ இந்த ஒளி சொல்லுகிற செய்தி என்னன்னா, கடவுள் இயேசு இந்த உலக பெருமையை கொண்டு வர அல்ல, உலகத்துல அடிச்சு பிடிச்சி அடுத்தவனை அழிச்சு ஆட்சியை நிறுவ வரல, அமைதியின் அரசரா வராரு. Peace is a king of peace அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை தான் இந்த விழாவானது கொண்டிருக்கிறது. அப்படின்னா நம்மளும் எப்படி இருக்கணும்? இந்த அமைதியின் அரசருடைய ஒரு வழியில நம்ம நடக்கணும். இதுதான் ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவருடைய விருப்பம். அப்போ எல்லாருமே அமைதியை இந்த உலகத்துக்குள்ள கொண்டுட்டு வரணுங்கிறது கடவுளுடைய விருப்பமா இருக்குது. ஆனா நம்ம கடவுள் விரும்பிட்டு இருந்தாலும் இங்க உலகத்தை பார்க்கும்போது எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ சண்டைகள், நாடுகளுக்குள்ளே சண்டைகள், போராட்டங்கள் எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்குது. அப்போ இது வந்து நம்ம வந்து இந்த நாடு சரியா அந்த நாடு சரியான்னு நம்ம நியாயப்படுத்தி பேசுறோம். இப்போ நமக்கு விருப்பப்பட்டவர்களை நியாயப்படுத்திக்கிறோம், விருப்பப்படாதவர்களை எதிர்த்து நிற்கிறோம். இப்படி பலவிதமான கருத்து மோதல்கள் எல்லாம் இந்த உலகத்துல நின்று கொண்டிருக்கிற வேளையில நாம் தனிப்பட்ட ஒவ்வொருவருடைய செயல்பாடுகளும் இங்கே கணக்கில் வைக்கப்படுகிறது. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடும், நீங்க நின்று கொண்டிருக்கக்கூடிய தளம் சிறிய தளமா இருக்கலாம், பெரிய தளமா இருக்கலாம், ஆனா நீ நிக்கிற இடத்துல அமைதி என்கிற விதையை நீ விதைத்தா மட்டும்தான் கடவுள் உங்களுக்கு நீதி என்கிற கனியை விளைய செய்ய போகிறார். பாருங்க, அமைதி ஏற்படுத்துவோர் விதைத்த அமைதி என்னும் விதையிலிருந்து நீதி என்னும் கனி விளைந்தது அப்படின்னு சொல்லித்தான் பைபிள் நமக்கு வெளிப்படுத்துது பாருங்களேன். அதனாலதான் இந்த அருமையான நாளில அமைதியினுடைய ஆற்றலை இந்த நேரத்துல சிந்திக்கவும் செயல்படுத்தவும். அமைதி என்பது அமைதி என்பது இப்படி வாயை மூடிட்டு உட்கார்ந்துருக்கிறது அல்ல. அது அது நம்ம அந்த அமைதியை பற்றி பேசல, மயான அமைதியை பற்றி பேசல. கடவுள் கொடுக்கிற அமைதியை செயல்படுத்துவது தான் ரொம்ப முக்கியம். அப்ப நம்ம எல்லாருமே அந்த அமைதியை செயல்படுத்துகிற ஆற்றல் உள்ள பிள்ளைகளாக பயணிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறத இந்த வாசகம், இந்த வாரமானது நமக்கு வலியுறுத்துவதை நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த மூன்று வாசகங்களை சற்று நம்ம அலசி ஆராய்ந்து பார்த்துட்டு அமைதிங்கிற கான்செப்டுக்குள்ள நம்ம போகலாம். முதல் வாசகம் பாருங்க, நேர்மையோடு ஏழைகளுக்கு நீதி வழங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு எசையா நூல் இறைவாக்கினுடைய புத்தகம் 11வது அதிகாரம் 1-10 வரை உள்ள இறை வார்த்தைகள் தான் இந்த முதல் வாசகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த முதல் வாசகத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்க, ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து தளிர் ஒன்று துளிர்விடும் அப்படின்னு போட்டிருக்கு. அதன் வேர்களிலிருந்து கிளை ஒன்று வளர்ந்து கனி தரும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரின் ஆவி அவர் மேல் தங்கி இருக்கும் அப்படின்னா சொல்லப்படுகிற கான்செப்டுக்குள்ள வரவர் ஒரு நபர் அப்படிங்கிறது. அப்ப அந்த நபர் யாரு? இயேசு கிறிஸ்து. அப்ப ஈசாயினுடைய அடிமரத்திலிருந்து தளிர் ஒன்று துளிர்விடும். ஏன்னா அந்த இஸ்ரேலுடைய சூழலை நீங்க பார்த்தீங்கன்னா அந்த ஜியாகிரபிக்கல் ஹிஸ்டாரிக்கல் சுச்சுவேஷன் வந்து ரொம்ப பரிதாபமா இருந்தது. அவர்கள் பிளவுபட்டு கிடந்தார்கள். தாவீதினுடைய அரசு பிளவுபட்டு போன நிலையில தான் இந்த ஒரு பிளவிலிருந்து ஒரு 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 துளிர் ஒன்று வரப்போகுது, ஒரு புதிய துளிர் வரப்போகிறது. அது இயேசு என்கிற அடையாளம். அவர் மெஸ்ஸியா என்கிற அடையாளத்துல வருவாரு. அவர் எப்படிப்பட்டவராக இருப்பாரு, அது அவருடைய குவாலிட்டிஸ் எல்லாம் எப்படி இருக்கும், உலகத்துல இருக்கிற அந்த தலைவர்கள் கொண்டிருந்த அந்த ஒரு பெருமை, அந்த ஒரு ஞானம், அந்த உலகத்தினுடைய அடையாளங்களை எல்லாம் அவர் கொண்டிருக்க மாட்டார் அப்படின்னு தான் சொல்லிட்டு அவர் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரின் ஆவி அவர் மேல் இருக்கும். அவர் உலகத்தின் ஆவியை வைத்துக்கொண்டு செயல்பட மாட்டாரு, உலக ஞானத்தை வச்சு செயல்பட மாட்டாரு. ஆண்டவரின் ஆவி அவர் மேல் தங்கியிருக்கும். ஞானம், மெய்யுணர்வு, அறிவுத்திறன், ஆற்றல், நுண்மதி, ஆண்டவரை பற்றிய அச்ச உணர்வு இவற்றை அந்த ஆவி அவருக்கு அருளும். அவரும் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பதில் மகிழ்ந்திருப்பார். கண் கண்டதை கண்டு மட்டும் அவர் நீதி வழங்க மாட்டார். காதால் கேட்டதை கொண்டு மட்டும் அவர் தீர்ப்பு செய்யார். நேர்மையோடு ஏழைகளுக்கு நீதி வழங்குவார். இதெல்லாம் குவாலிட்டிஸ் ஆஃப் the Messiah. அந்த அமைதியின் அரசருடைய அடையாளங்கள் எப்படியெல்லாம் இருக்க போகுது. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். இது வந்து ஒரு தூய ஆவியினுடைய காலத்தில் நம்ம பயணித்து கொண்டு இருக்கிறோம். இந்த தூய ஆவியாரை பற்றி பல இடத்துல நமக்கு வந்து ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டுட்டே இருக்கிறது. தூய ஆவியாரை புரிந்து கொள்ளவும் தூய ஆவியாருக்குள் பயணிக்கவும் அழைப்பு கொடுக்கப்படுகிறது. இந்த தூய ஆவியில் ஒரு வாழ்வு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நான் அதுதான் அடிக்கடி சொல்லக்கூடியது. தூய ஆவியில் வாழ்றதுன்னா என்ன, தூய ஆவிக்குள் பயணிக்கிறதுனா என்ன? இப்போ இந்த ஈசாயினுடைய அடிமரத்திலிருந்து துளிர் ஒன்று வரும் அப்படின்னு சொல்லி இயேசுவை பற்றி சொல்லிட்டு ஆண்டவரின் ஆவி அவர் மேல் தங்கி இருக்கும். இப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த பூமியில உதவி செய்ய போகிற, துணை செய்ய போகிற ஒரு வல்லமை ஒன்று இருக்கிறதுங்கிறத இந்த வாசகம் அடையாளப்படுத்துகிறார். அப்போ இந்த பூமியில வாழக்கூடிய எல்லாருக்குமே இந்த வல்லமை அவசியம் தேவை என்பதை இந்த வாசகம் உணர்த்துகிறார். ஏன்னா மனிதராய் வரப்போகிறவர் இந்த உலகத்திற்குள்ளே யார் மனுஷனா வந்தாலும் அவங்களுக்கு ஒரு வெளிச்சம் வேணும் அப்படின்னா, உண்மையை நோக்கி பயணிக்க ஒரு வெளிச்சம் வேணும், ஒரு அடையாளம் வேணும், ஒரு உதவிக்கு கொடுக்கிற ஒரு சப்போர்ட் வேணும் அப்படின்னா அது தூய ஆவியானவர் மட்டும்தான் இருக்க முடியும். அதனாலதான் இந்த தூய ஆவியானவரை பற்றி நம்ம அழுத்த அழுத்தமா பேசிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு அநேக மக்கள் பக்தியில இருக்கிறாங்க, கடவுளை பற்றி தெரிந்து வைத்திருக்கிறாங்க, ஆனா செயல்பாடு இல்லாம இருக்கிறோம். அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. எல்லா மதத்தை சார்ந்தவர்களும், இன்னைக்கு கிறிஸ்தவர் அல்லாதவர்களும் எல்லாரும் நம்பிக்கை வாழ்க்கையில இருக்கிறாங்க. ஆனா அந்தந்த மதங்கள் சொல்லக்கூடிய நீதியை கடைபிடித்தாலே எல்லா மதங்களும் ஒரே கருத்தை தான், ஒரே ஒரு மையத்தை தான் கண்டிப்பா வச்சிருக்க முடியும். ஏன்னா கடவுள் எண்ணங்களை வேறுபடுத்தி எல்லா கடவுள்களும் ஒரே தெய்வத்தினுடைய அந்த மாட்சியில தான் நம்மளை எல்லாத்தையும் சேர்க்க போறாங்க. அப்போ எல்லாருடைய அந்த உண்மையும் ஒரே உண்மையாக இருக்க வேண்டும். அந்த ஒரு உண்மையினுடைய ஆழம் இன்னைக்கு எந்த மதத்திலையும் புரிந்து கொள்ளப்படாத ஒரு நிலையாக இருக்கிறது. அதுதான் இன்னைக்கு வேதனையான ஒரு விஷயம். அது கிறிஸ்தவ மதத்துல மட்டுமல்ல, எல்லா மதத்தினரும் அந்த மதத்தினுடைய கோட்பாடுகளை, ஆழமான அந்த மையத்தை புரிந்து கொள்ள மறுக்கிறத நிலையை நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு பாருங்க, இந்த தூய ஆவியார் தான் இன்னைக்கு உலகத்தை இணைக்க போறவர். தூய ஆவியார் நம்ம கிட்ட மட்டும்தான் செயலாற்றுவாரானா இல்ல, எல்லா மதத்தினரிடத்திலும் அவர் செயலாற்றி கொண்டுதான் இருக்கிறார். அவரவருடைய நிலையில் அவரவர்களை அவர் ஆவிக்குரிய நிலையில் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அப்போ இந்த தூய ஆவியினுடைய ஆற்றலை இன்னைக்கு நம்ம புரிந்து கொள்ளணும். நோயிங் is not doing என்று சொல்வார்கள். அதாவது அறிந்து வைத்திருப்பது செயலாற்றுவதற்கு இணையானது அல்ல. இன்னைக்கு எல்லாருமே கடவுளை பற்றி அறிந்து வைத்திருக்கிறோம். அறிந்து வைத்திருப்பது செயல்படுவது அல்ல. செயல்படுவது என்பது அறிந்திருப்பதனுடைய அடுத்த கட்டமான நிலை. அதனாலதான் நீங்க செயல்பாட்டுக்குரிய பிள்ளைகளாக மாறணும். அப்ப இந்த கடவுளுடைய ஆவி எப்படிப்பட்ட ஆற்றலை நமக்கு கொடுக்கிறார், செயல்பாட்டுக்காக கொடுக்கிற ஒரு வல்லமையை தான் இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த இடத்துல அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். எசாயா நூல் சொல்லக்கூடிய அவர் எதை எதை கொடுப்பார் பாருங்க. ஞானம், மெய்யுணர்வு, அறிவுத்திறன், ஆற்றல், நுண்மதி. இதை எப்படி சொல்றோம்னாக்க தூய ஆவியினுடைய வரங்கள்ல நம்ம வைக்கிறோம். இந்த வரங்களை எல்லாம் அவர் கொடுப்பாரு அப்படின்னு. இப்போ தூய ஆவியை பற்றி பேசும்போது 3 கேட்டகரி நம்ம பேசுவோம். கனிகள், வரங்கள், கொடைகள், 3 கேட்டகரி பேசுவோம். இந்த கனிகள் அப்படிங்கிறது ஏன் இங்க கொடுக்கப்படலை? கனிகள் என்பது கடவுள் நமக்கு சிறு குழந்தையா இருக்கிற போதே இந்த கனிகளை கொடுத்துருவார். அன்பு, மகிழ்ச்சி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், தன்னடக்கம், நம்பிக்கை, அமைதி, இதெல்லாம் கலாத்தியர் 5:22 சொல்லப்படுகிற அந்த கனிகளாக இருக்கிறது. இந்த கனிகள் நமக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டாயிற்று. இந்த கனிகளை யார் பயன்படுத்துறாங்களோ அவர்களுக்கு தான் ஆண்டவர் வரங்களை கொடுப்பார். அதுதான் இன்னைக்கு நம்ம வாசிக்கிற இந்த வரத்தினுடைய அடையாளங்கள். இந்த வரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஞானம், புத்தி, அறிவு, விமரிசை, திடம், பக்தி, தெய்வ பயம் ஆகிய ஆசீர்வாத கொடைகள். இந்த கொடைகளை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகள் அந்த கொடைகளில் வாழ வேண்டும் என்று ஆவியானவர் விரும்புகிறார். அப்போ செயலாற்றுவார். இந்த வார்த்தைகளைத்தான் நம்ம துவக்கத்துல பார்க்கிறோம். அவர் நீதியோடு செயலாற்ற போகிறார் என்கிற அந்த வார்த்தையின்படியாக நம்ம பார்க்கிற பொழுது ஆண்டவருடைய அந்த பிள்ளைகள் நீதியோடு செயல்பட வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் இன்று நமக்கு அடையாளப்படுத்தி கொண்டே இருக்கிறார். இந்த அருமையான நாளில் அன்பு பிள்ளைகளே, நம்ம முதல் வாசகத்துல கேட்கக்கூடிய ஆவியானவருடைய அபிஷேக வல்லமை நம்மிடத்திலே இருந்தால் மட்டுமே நம்மளால ஆண்டவர் விரும்பும் விதமாக தயாரிப்புக்குள்ளேயே போக முடியும். ஆண்டவர் விரும்பும் விதமான இந்த அமைதியில் பயணிக்க முடியும். ஆண்டவருடைய ஆவியானவர் தான் அமைதியில் நம்மை அழைத்து செல்ல போகிறவர். ஆகவே இந்த ஆவியானவருடைய கிருபையை இந்த வாரத்தில் நம்ம சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கிறது இந்த முதல் வாசகம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வாசகம் இரண்டாவது வாசகம். திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 15வது அதிகாரம் 4-9 வரை உள்ள இறை வார்த்தைகளை நம்ம வாசிக்கிறோம். இந்த வார்த்தைகள் நமக்கு என்ன சொல்லுது பாருங்க. முற்காலத்தில் எழுதப்பட்டவை அனைத்தும் நமக்கு அறிவுரையாகவே எழுதப்பட்டது. அந்த அறிவுரையை நம்ம என்ன செய்யணும்? ஃபாலோ பண்ணுங்க. மறைநூல் தரும் மன உறுதியினாலும் ஊக்கத்தினாலும் நமக்கு எதிர்நோக்கு உண்டாகிறது. மறைநூல் தருகிற அந்த ஊக்கத்தினாலும் மன உறுதியினாலும் நமக்கு எதிர்நோக்கு உண்டாகிறது. பவுலடியார் மிக தெளிவாக நமக்கு இதெல்லாம் சொல்றாரு. அந்த எதிர்நோக்கு அப்படிங்கிறது எதுக்குன்னாக்க செயல்பாட்டுக்கான ஒரு அழைப்பு தான். அந்த அழைப்பை பாருங்க. கிறிஸ்து இயேசுவின் முன்மாதிரிக்கு ஏற்ப நீங்கள் ஒரு மனத்தினராய் இருக்குமாறு மன உறுதியை ஆண்டவர் கொடுத்து நமக்கு அழைப்பு விடுக்கிறாரு. மன உறுதி ஒரு ஆண்டவருடைய அந்த அடையாளத்திற்குள்ளே நம்ம பயணிக்கிற பிள்ளைகள் மன உறுதியோடு பயணிக்க வேண்டும். மன உறுதியையும் ஊக்கத்தையும் தரும் கடவுள் உங்களுக்கு அருள் புரிவாராக. ஒருமனப்பட்டு இயேசு கிறிஸ்துவின் தந்தையுமானவர் போற்றப்பட நம்ம செயல்பட வேண்டும். கிறிஸ்து உங்களை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடவுளை பெருமைப்படுத்துங்க, கடவுள் உண்மை உள்ளவராய் இருக்கிறாரு என்று சொல்லி கடவுளுடைய பெருமைக்காக நம்ம செயல்பட வேண்டும் என்ற அழைப்பை வைக்கிறாரு. பிற இனத்தாரிடையே உம்மை போற்றுவேன் என்கிற வார்த்தையின்படி நம்ம செயல்படணுங்கிற அந்த செயல் திறனை வெளிப்படுத்துகிற வார்த்தைகளைத்தான் பவுலடியார் வைக்கிறார். அப்போ இந்த செயல்பாட்டை குறித்து அடிக்கடி பவுலடியாருடைய வார்த்தைகள் எல்லாம் பேசிக்கொண்டே இருப்பதை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு அறிந்திருப்பது போதும் என்று நினைக்கிற மனநிலையிலிருந்து அறிந்தால் மட்டும் பத்தாது, நம்ம செயல்பட வேண்டும். அந்த செயல்பாடு என்பது கடவுளுடைய திட்டத்தில் நம்ம பயணிக்கிற அந்த பயணமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய முன்மாதிரிக்கு ஏற்ப நீங்கள் ஒரே மனத்தினராய் இருக்குமாறு மன உறுதியையும் ஊக்கத்தையும் தரும் கடவுள் உங்களுக்கு அருள் புரிவாராக. அப்ப இயேசு கிறிஸ்துவினுடைய முன்மாதிரிக்கு ஏற்ப இந்த வார்த்தைகளை நம்ம பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவினுடைய முன்மாதிரி என்னன்னா, அமைதியில் நம்ம பயணிக்கிற அந்த அமைதியை உருவாக்க பயணிக்கிற ஒரு போராட்டத்துக்குள்ளதான் நம்ம எல்லாருமே நின்று கொண்டு இருக்கிறோம். இந்த அழைப்பை பவுலடியார் கொடுப்பதை நம்ம பார்க்கிறோம். மூன்றாவதாக நற்செய்தி வாசகத்துக்குள்ளே வருகிற போது அந்த வார்த்தை சொல்லுது, மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 3 இறைவார்த்தைகள் 1-12 வரை, திருமுழுக்கு யோவான் யூதேயாவின் பாலை நிலத்திற்கு வந்து மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கிவிட்டது அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுத்துட்டே இருக்கிறார். இந்த பாலைவனத்துல ஏன் இந்த அழைப்பு கொடுக்கப்படுகிறது? பாலைவனத்துல இந்த அழைப்பானது கொடுக்கப்படுவதனுடைய காரணம் என்ன அப்படின்னா, உலகத்தில இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரியான மாற்றத்திற்கான ஒரு தளங்கள் அமைக்கப்படலை. அங்கே ரோமை பேரரசினுடைய அடையாளங்கள் எல்லாம் ஒரு மாற்று சிந்தனைகளை கொண்டிருந்தது. அதனாலதான் பாலை நிலம் இந்த இடத்துல அடையாளப்படுத்தப்படுகிறது. அதாவது நீ உன்னை வருத்தி கடவுள் விரும்புகிற இந்த வழியில் கொண்டு செல்லணும். இதுதான் பாலைவனத்தினுடைய ஒரு அடையாளமாக நம்ம பார்க்கப்படுகிறது. ஆகவே நம்ம பாலை நிலம் என்று சொன்ன உடனே நம்ம நினைக்கக்கூடாது, ஏதோ ஒரு இடம் இல்லாதனால போய் அங்க போய் செய்து கொண்டிருந்தாரோ அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அந்த இடத்தினுடைய அந்த ஒரு கான்செப்டை புரிந்து கொள்ளுகிற போது ஒவ்வொருவருமே தங்களுடைய சுய விருப்பங்களை, சுய ஆசைகளை எல்லாம் நம்ம ஓரமா வச்சுட்டு கடவுளுடைய அந்த ஆசீர்வாத விருப்பத்திற்குள்ள நம்ம பயணிக்கணும். அப்படி பயணம் செய்வது என்பது ஒரு பாலைவனத்திற்கு ஒப்பான ஒரு பயணம். இப்போ உதாரணத்திற்கு குருக்களாகிய எங்களை எடுத்துக்கொள்ளுங்க. குருக்கள், கன்னியர்கள், இப்படி சிறப்பு அழைப்பு பெற்றவர்கள் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதாவது உலகத்தை விட்டு தள்ளி திருமணம் செய்யாத, ஒரு குடும்பம் இல்லாத, ஒரு உலக அந்த வழிகளிலே செல்ல முடியாத ஒரு கட்டளைக்கு உட்படுத்தப்பட்டு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இது தனிப்பட்ட விசாரணைகளுக்குள்ளே நம்ம போகலை. தனிப்பட்ட ஒரு மனிதரையோ தனிப்பட்ட ஒரு குருத்துவத்தினுடைய அடையாளத்தையோ ஒரு மனுஷனையோ பார்த்து நம்ம பேசல, நம்ம பொதுவாக பேசுகிறோம். அப்படி பார்க்கிற போது இந்த அழைப்பினுடைய ஆற்றல் எங்கே இருக்கிறதுனா ஒரு பாலைவன அடையாளமாகத்தான் இருக்கிற பாலைவன அடையாளம். அப்போ உலகம் எடுத்து செல்கிற சில மகிழ்ச்சிக்குரிய அடையாளங்களை எல்லாம் தவிர்த்துட்டு ஒரு தனிமைப்படுத்தப்படு, இதுதான் அழைத்தல் வாழ்க்கை அப்படின்னு சொல்றோம். தனிமைப்படுத்தப்பட்டு நம்மையே நம்ம உலகத்திலிருந்து பிரித்து வைத்துக் கொள்கிற அந்த ஒரு நிலையை பார்க்கிறோம். இதைத்தான் திருமுழுக்கு யோவான் என்ன செய்யறார் இந்த இடத்துல உணர்த்துறார். பாலைவனத்துல போய் என்ன ஒரு அழைப்பு அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறதுனா, மனம் மாறுங்கள்.
மனம் மாறி பாவத்திலிருந்து நீங்க என்ன செய்யுங்க, விடுதலை பெறுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அழைப்பு. அப்புறம் நீங்க பைபிள்ல அந்த நற்செய்தி பகுதியை வாசித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியுமே அந்த பாவத்திலிருந்து நம்ம வந்து விடுதலை அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு அழைப்பை மிக தெளிவாக கொடுத்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அப்போ இந்த அழைப்பை கொடுக்கிற இந்த நற்செய்தி வாசகம் நமக்கும் இதே அழைப்பை தான் இன்னைக்கு கொடுத்துட்டே இருக்கு. நம்ம வந்து மனம் மாறாமல் நம்ம என்ன செய்ய முடியாது, கடவுளுடைய இந்த அரசுக்குள்ளே பயணிக்கவே முடியாது. இப்ப மனம் மாறுதல் என்பது எல்லாரும் கேட்பாங்க, நான் கோயிலுக்கு போறேன், நான் நல்லா தான் பூசை பார்க்குறேன், நான் வந்து கோயிலெல்லாம் பங்கெடுத்து ஜெபம் பண்ணிக்கிட்டு நல்லா ஆக்டிவிட்டிலெல்லாம் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் தயவு செய்து நம்ம யோசிக்க வேண்டியது, மனம் மாறுதல் என்பது ஏதோ பாவிகளுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கக்கூடாது. நம்ம எல்லாருக்குமே மனம் மாறுதல் என்பது ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இந்த மனம் மாறுதலை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் இருக்கிறது. இந்த மனம் மாறுதல் என்பது ஆட்டிடியூடினல் சேஞ்ச். இதைத்தான் இந்த வாரமானது செய்தியானது வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். அதாவது நம்ம ஏற்கனவே செய்து கொண்டு இருக்கிறோம் நிறைய காரியத்தை. கோயிலுக்கு போறோம், கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிற நான் யோசிக்கணும், நான் சரியாத்தான் இந்த ஆலயத்திற்கு போய் என்னுடைய வேலைகளை செய்கிறேனா, கடவுளுக்கு நான் இதை கொடுக்கிறேனே, இதை உண்மையாக அன்பினாலே கொடுக்கிறேனா அல்லது நான் வேதனையினாலே கொடுத்து கொண்டிருக்கிறேனா, ஏதோ கொடுக்க வேண்டும் என்கிற கட்டளையில நான் கொடுக்கிறேன் அப்படின்னா திருச்சட்டத்தை சார்ந்த பிள்ளைகளாக நம்ம இருக்கிறோம். திருச்சட்டம் சொல்லுது செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி, அப்ப இந்த திருச்சட்டம் நம்ம எதுக்கு கொண்டுட்டு போகுதுன்னா அழிவுக்கு கொண்டுட்டு போகுதுன்னு பவுலடியார் சொல்லுவார். திருச்சட்டம் நமக்கு சாபத்தை தருகிறது அப்படி சொல்லுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? திருச்சட்டம் வேண்டாம் என்று இல்லை, நீங்க திருச்சட்டத்திலேயே நின்று கொண்டு இருக்க கூடாது. ஆரம்ப நிலை திருச்சட்டமாக இருக்கணும். அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா அந்த திருச்சட்டத்திலிருந்து அன்புக்குள்ள நீங்க போகணும். அதுதான் அன்பினுடைய செயல்பாட்டினுடைய அடையாளம் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் அன்பினாலதான் நம்மளை மீட்டெடுத்தாரு. ஏதோ கட்டாயத்துல வந்து தலையில அடித்து கொண்டு அவரை வந்து இந்த மீட்பை கொடுக்கல, அவர் அன்பினாலே கொடுத்தாரு. அப்ப அந்த அன்பினாலே நம்ம உந்தப்பட்டவர்களாக இருக்கணும். அப்ப இந்த அன்பினுடைய ஆற்றல் எப்படி நமக்கு வெளிப்படும்னா அமைதியாய் வெளிப்படும். இயேசு கிறிஸ்து காண விரும்பிய சமூகத்தினுடைய அடையாளம் ஒரு அமைதியின் அடையாளம். இன்னைக்கு ஒரு சில வீடுகள்ல நம்ம பார்க்கிற போது அங்கே ஒரு பெரிய ஒரு பிரச்சனைகள் இருக்கிற இடத்துல ஒரு சிலர் என்ன செய்வாங்க, அமைதியாய் அந்த நிலைகளை கையாள கற்றுக்கொள்வார்கள். அவர்கள் அமைதியாய் பயணிப்பார்கள், அந்த அமைதியை விரும்புவார்கள். அப்போ அந்த இடத்துல ஒருவரால அந்த குடும்பமே அமைதியில நிலைத்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஒருவர் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பாரு, அப்போ அந்த வீடு அந்த ஒருவரால அமைதியில பயணித்து கொண்டிருப்பதை பார்க்கிற போது கடவுள் கண்டிப்பாக இந்த மனிதருக்கு, இந்த சகோதரிக்கு, சகோதரனுக்கு பதிலளிக்காமல் போக மாட்டார். இதைத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து செய்து காட்டினார். இதோ அமைதியை கொண்டு வருவதற்காக என்னையே நான் இழக்க தயாராக இருக்கிறேன். அப்போ நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளாக மாறுகிறோம் அப்படின்னு சொன்னா இந்த அமைதியை கொண்டு வருவதற்கு நம்மையே நாம் இழக்க தயாராக இருக்க வேண்டும். இந்த உலகத்தை வெற்றி கொள்வது என்பது பொருள்களை சேர்த்து வைத்துவிட்டு நம்ம அதில் பெருமை கொள்வது அல்ல. மாறாக இந்த உலகத்தை வெற்றி கொள்வது என்பது ஆண்டவர் விரும்புகிற அமைதியில் நம்மையே இழந்து பயணிப்பது. இதுதான் ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு ஆப்போசிட் ஒரு என்னது கான்செப்ட். இந்த உலகம் கொடுக்கிற ஒரு வழிமுறைகளிலிருந்து கடவுள் எதிர்முனையிலிருந்து தான் நம்மளை அழைத்து கொண்டே இருக்கிறார். பாரடாக்ஸ் என்று சொல்வார்கள். எல்லாமே இணைந்து செல்வதல்ல, இது ஒரு எதிர்ப்பதமான ஒரு வாழ்க்கை முறையாகவே அமைந்திருக்கிறது. ஆகவே தான் அமைதி அமைதி என்று நம்ம பேசுகிற பொழுது, அமைதி ஏற்படுத்தவே நான் வந்தேன், அமைதியை ஏற்படுத்தவே நான் எல்லாம் செய்கிறேன்லாம் ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்ப இந்த வெளிப்பாடுகளை எல்லாம் பார்க்கிற பொழுது கடவுள் எந்த அமைதியை கொடுக்க விரும்பினார்? வாயை மூடிக்கொண்டு அமைதியாய் இருப்பதல்ல, மாறாக செயலாற்றி அந்த இடத்திலே ஒரு நீதியோடு கூடிய அமைதி. அங்கே நீதி விளைகிற பொழுது, நீதி என்கிற கனி விளைகிற போது அந்த இடத்துல ஒரு உண்மையான அமைதி அந்த இடத்துல உருவாகிறது. இதைத்தான் ஆண்டவர் விரும்பி கொண்டே இருக்கிறார். அதனால நமக்கு பிரச்சனை நடக்கிற போது நம்ம ஓரமா போய் நின்று கொண்டோம் அப்படி சொன்னா அந்த நீதியைத்தான் கடவுள் விரும்புறாரு, அந்த அமைதியைத்தான் கடவுள் விரும்புறாரு என்று நம்ம நினைத்து கொள்ளக்கூடாது. மாறாக நாம செய்ய வேண்டிய காரியத்தை எல்லாம் நீதியோடு செய்து கடவுளுக்கு உகந்த சாட்சியாக மாற வேண்டும். ஆகவே என் அன்புக்குரிய பிள்ளைகளே, இந்த இரண்டாவது ஞாயிற்று கிழமையில திருவருகை காலத்துல சிந்தித்து பார்ப்போம். நாம் எப்படி பயணித்துக் கொண்டிருக்கிறோம்? தூய ஆவியின் துணையோடு பயணிக்கிறோமா? பவுலடியார் சொல்வதை போல மன உறுதியோடும் எதிர்நோக்கு என்கிற அழகிய பண்போடும் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோமா? எந்த உணர்வுமே இல்லாமல் நான் ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்கிறேன், கோயிலுக்கு போறேன், நான் கோயிலில் நல்லா வேலை செய்கிறேன், எதற்காக இதை செய்கிறோம்? இதுல என்ன ஒரு எதிர்பார்ப்பு நம்ம இடத்துல எதிர்பார்க்கப்படுகிறது? இதுல என்ன ஒரு விளைவு நம்மிடமிருந்து எதிர்பார்க்கப்படுகிறது? அப்ப நான் எந்த மனநிலையோடு செல்லுகிறேன்? ஒரு சகோதரி எனக்கு அழைப்பு கொடுத்து பேசினாங்க. அந்த இதுல அவங்க சொல்றாங்க, ஆலயத்துல பெருமையோடு ஒரு பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் ஆலயத்திலும் பதவியில் இருக்கிறார், அவர் உலகத்திலும் பெரிய பதவியில இருக்கிறாரு, அந்த ஊர்லயும் பெரிய ஒரு அரசியல் பொறுப்புல இருக்கிறாரு. அப்படி இருக்கிறவர் ஆலயத்திலே பெருமையான வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருப்பாரு. ஆனால் என்னிடத்திலே அவர் தவறாக பேசுகிறார், தவறான வாழ்க்கைக்கு என்னை அவர் அழைக்கிறார் என்று சொல்லி வேதனையோடு அவர்கள் சொல்லும்போது இவர் எல்லா இன்ஃப்ளூயன்ஸையும் பயன்படுத்துகிறார். அப்போ அந்த இடத்துல நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த நபரினுடைய எண்ணங்கள் கடவுளுக்கு உகந்ததாக இல்லை. கடவுள் இடத்துல அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார், மக்களை கூட்டி சேர்க்க வேண்டும், எளிய மக்களினுடைய குடும்பங்களை காப்பாற்ற வேண்டும், இந்த ஒரு அமைதியை எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிற எண்ணம் அல்ல. அமைதியை சீர்குலைக்கிற ஒரு அடையாளமாக அதிகாரத்தையும் வன்மத்தையும் இச்சைகளையும் முன்வைக்கிற ஒரு அடையாளமாக ஒருவர் நின்று கொண்டிருந்தால் அவர் ஆலயப்பணி செய்தாலும் அது அவருக்கு சாபமாக மாறிவிடும். இதைத்தான் நம்ம புரிந்து கொள்ளணும். இன்னைக்கு சிறு குழந்தைகள் ஆல்டர் பாய்ஸ்ல இருப்பாங்க. ஆல்டர் பாய்ஸ் என்கிற ஒரு சின்ன குழுமத்திலிருந்து அவருங்க கோயிலில் எல்லா வேலையும் அவங்க செய்வதை போல தெரியும். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை முறை சரியான ஒரு அமைப்புல இல்லை அப்படின்னா அவர்கள் செய்யக்கூடிய ஆசீர்வாதமான காரியங்கள் கூட ஒரு அசட்டையான அல்லது கடவுளுக்கு அருவருப்பான காரியமாகத்தான் இருக்கும். அதனாலதான் சிறு குழந்தைகள் கூட தங்களுடைய வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்ள வேண்டும், நெறிப்படுத்தி கொள்ள வேண்டும், தாய் தந்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிதலோடு வாழ வேண்டும், படிக்க வேண்டிய பாடங்களை சரியாய் படிக்க வேண்டும், வாலிப பிள்ளைகள் எதை செய்யணுமோ அதை சரியாய் செய்யணும். இதுதான் அந்த ஆட்டிடியூட் சேஞ்ச் என்று சொல்லுவோம். நான் ஏன் இதை செய்கிறேன்? ஒரு தாய் வந்து ரொம்ப வேதனையோடு சொல்றாங்க, என்னால் வந்து என் பிள்ளை வந்து என் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது இல்லை ஃபாதர், என் பிள்ளை வந்து வெளியில போயிடுறான், ராத்திரி வரான், வந்து சாப்பிட்டுட்டு உடனே படுத்துருவான், ரொம்ப லேட்டாக வருவான், அப்போ திரும்பி விடிய காலையில எழுந்துச்சு எங்கேயோ ஓடுவான், எங்கே போகிறான் வரானே தெரியல, அவன் வீட்டில் இருந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பாருங்க, ஒரு வாலிப பிள்ளைகள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், குடும்பத்துல ஒரு பங்காளர்களாக நம்ம இருக்கிறோம்னு நினைச்சு அதுல நீதியோடு செயல்படணும். அந்த வீடு தான் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்தது, அந்த வீடு தான் உங்களை இன்னைக்கும் பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு யாராவது உங்க வீடு எதுன்னு கேட்டா அந்த வீட்டை தான் நம்ம காட்ட போறோம். நீங்கள் மன வாழ்க்கைக்குள்ளே போகிற போது பொண்ணு கொடுக்குறவங்க அல்லது மாப்பிள்ளை கொடுக்குறவங்க எப்படி வருவாங்கன்னா வீடு இருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த வீடு எப்படிப்பட்டதாக இருக்கிறது, ஹோம் ஹவுஸ் என்று நம்ம சொல்லுவோம். ஹவுஸ் என்பது வெறும் பில்டிங் தான். அந்த ஹோம் என்பது உள்ளுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை, அது நமக்கு சரியா அமையணும் பாருங்களேன். அப்போ அங்க என்ன, நம்ம நீதியோடு ஒரு மகன், நீதியோடு ஒரு மகள் தான் செய்ய வேண்டியதை செய்தாங்க அப்படின்னா கண்டிப்பா பெற்றோர்களுக்கு ஒரு அமைதி இருக்கும். என் பிள்ளை சரியா செய்யும், என் பிள்ளை எல்லாம் நல்லா நடக்கும் அப்படின்னு. அப்போ அந்த நீதியற்ற ஒரு நிலையில பிள்ளைகள் போறாங்க. ஏன்னா அந்த அந்த அமைதியை சீர்குலைக்கிற விதமாக தங்களுடைய முடிவுகளை முன்னாடி வைக்கிறாங்க. இன்னைக்கு பிசாசானவன் அப்படித்தான் இன்னைக்கு இச்சைகளை உள்ளே வைத்து முடிவுகளை அவர்களே எடுக்க வைக்கிறான். ஏன்னா அந்த பையன் எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு, நானே பார்த்து நானே முடிவு பண்ணிக்கொள்வேன். என் அப்பா அம்மா இதுல வர முடியாது, என் தாத்தா பாட்டி வர முடியாது, உறவுகள் யாரும் வர முடியாது, நான் என்னுடைய முடிவை வைக்கிறேன். பாருங்க, அது நம்ம விருப்பத்தை முன்வைக்கிறோம் என்று சொல்லி அதை நியாயப்படுத்தினால் கூட அது சரியான நீதியோடு அது எடுக்கப்படுகிற முடிவு அல்ல. இதைத்தான் நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்துல எல்லாரையும் காயப்படுத்தி விட்டு எனக்கு இதுதான் வேண்டும் என்று நம்ம எடுக்கிறோமே, அது எப்படி நீதியோடு இருக்க முடியும்? ஆகவே தான் எதை செய்தாலும் நீதியோடு செயல்படுத்த வேண்டும். ஒரு தாய் தந்தை நீதியோடு செயல்படுகிற போது அந்த இடத்துல அமைதி கிடைக்கிறது. ஒரு தந்தைக்குரிய ஒரு பண்போடு அவர் செயல்படுகிறார், தாய் தாய்க்குரிய பண்போடு செயல்படுகிறார். அப்ப அங்கே ஒரு நீதியோடு அவர்கள் இருக்கிற பொழுது அந்த இடத்துல பிள்ளைகளுடைய இதயத்திலே ஒரு அமைதி விதைக்கப்படுகிறது, அந்த குடும்பத்திலே ஒரு அமைதி விதைக்கப்படுகிறது. ஆகவே இந்த அருமையான நாளில் நீங்கள் ஒரு மனமாற்றத்தை நோக்கி செல்ல அழைக்கப்படுகிறீர்கள். அந்த மனமாற்றம் என்பது நீதியோடு கூடிய ஒரு செயல்பாட்டுக்குள்ளே வரக்கூடிய ஒரு அழைப்பு, ஏதோ ஒன்றை செய்து நிற்பதல்ல. அதாவது நோயிங் is not doing என்று சொல்ல மீண்டுமாய் நான் நினைவுபடுத்துகிறேன். அறிந்திருப்பது என்பது செயல்படுவதற்கான தளம் அல்ல.
அறிந்திருப்பது அறிந்திருப்பதுதான். அதை அறிந்ததை நம்ம செயல்படுத்தி கடவுளுக்கு முன்னாடி நிற்கவே கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, அருமையான நாளில் நீங்களும் சிந்தித்து பாருங்க. அமைதியை ஏற்படுத்தவே வந்தேன் என்ற ஆண்டவருடைய அடிச்சுவட்டிலே நீங்கள் பயணிக்கிறீர்களா? எப்படிப்பட்ட அமைதியை நீங்கள் கொடுக்க முயற்சிக்கிறீர்கள்? தூய ஆவியின் துணையோடு பயணிக்கிறீர்களா? அல்லது உடலினுடைய ஆவியோடு, உலகத்தினுடைய ஆவியோடு நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் பயணம் மனம் மாறாவிட்டால், உங்கள் பயணத்திலே ஒரு மாற்றம் விளையாவிட்டால் கண்டிப்பாக நாம் வரப்போகிற அந்த தெய்வத்தினுடைய முகத்தை பார்க்க முடியாது. ஆகவே தான் நீங்கள் உங்களை மீண்டுமாய் கட்டி எழுப்புங்க. மறுபரிசீலனை செய்து உங்களுடைய செயல்பாடுகளை கடவுளுக்குள்ள கொண்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் மாற்றத்தை கடந்து செல்கிற போது இறைவன் உங்களுக்கு தூயாவியை தந்து அவர் உங்களை உண்மை வழியில் வழிநடத்தி உங்களை உயர்ந்த ஒரு மலையிலே அவர் கொண்டு போய் நிறுத்தப் போகிறார். இந்த பரிசுத்தமான ஒரு பேர்பாக்கியத்தை நோக்கி பயணிக்கிற பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம் என்கிறதை உணர்ந்து பயணிப்போம். இறைவன் உங்களுக்கு உதவி செய்வார். அன்பின் பரம பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய இரக்கம் நிறைந்த கரத்திலே பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். திருவருகை காலத்தில், தயாரிப்பின் காலத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அமைதியின் வாரத்தில் இருந்து அமைதியை குறித்து நாங்கள் சிந்திக்கிறோம். நீதியோடு செயல்படுவதே அமைதிக்கான அடித்தளம் என்பதை நாங்கள் உணர்ந்து, ஆண்டவரே, நான் நிற்கிற இடத்துல ஒரு நீதியை, நான் நிற்கிற இடத்துல அமைதிக்கான ஒரு செயல்பாட்டை வைத்து கடவுளை பெருமைப்படுத்த எங்களுக்கும் ஆற்றலும் பலனும் தந்து வழிநடத்தும். உம்முடைய இரக்கம் நிறைந்த கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமம் எங்களில் மகிமை அடைவதாக. ஆமென். அன்புக்குரிய பிள்ளைகளே, மீண்டுமாய் அடுத்த ஒரு இறை சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறோம். திருவருகை காலத்தில் ஆண்டவரோடு இணைந்து பயணித்து நீங்களும் ஆண்டவரை முகமுகமாய் தரிசிக்க உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறோம். God bless you.